சேய்மைச் சுட்டுனா அவன், அது, அக்கோவில் எனும் சொற்களில் அ என்னும் சுட்டெழுத்து தொலைவில் உள்ளதை சுட்டும். அவன் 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 அங்கே ஒரு பையன் நிற்கிறான். அவன், அது அது என்ன பண்ணுது, மாடு அங்கே மேயுது, அது என்ன பண்ணுது, அங்கே கோவிலில் என்ன விசேஷம் நடக்கிறது அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். தூரத்தில் இருக்கிறத சொல்கிறது வந்துட்டு சேய்மைச் சுட்டு. அண்மை சுட்டுனா அருகில் உள்ளதை சொல்கிறது அண்மை சுட்டு. இவன் என்ன பண்ணுறான், இது என்ன பண்ணுது, இந்த மரத்தில் என்ன இந்த மரத்தில் என்ன காய் காய்க்குமா, பூ பூக்குமா, இவ்வீடு இவ்வீடு வந்துட்டு எங்கள் அருகில் இருக்கா தூரத்தில் இருக்கா அப்படிங்கிறத சொல்கிறது. எடுத்துக்காட்டு இவன், இது, இம்மரம், இவ்வீடு இச்சொற்களில் உள்ள ஈ எனும் சுட்டெழுத்து அருகில் உள்ளதை சுட்டும். அண்மை சுட்டுனா அருகில் உள்ளதை சொல்கிறது வந்துட்டு அண்மை சுட்டு எனப்படும். இதிலே வந்துட்டு சுட்டு திரிபு இருக்குது. சுட்டு திரிபுனா அ, இ எனும் சுட்டெழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து வந்தால் அதற்கு சுட்டு திரிபு. அந்த, இந்த, அந்த வீடு, இந்த பையன், அந்த இந்தன்னு வந்தால் அது சுட்டு திரிபு. அந்த வீடு, அந்த வீடு வந்து பக்கத்தில் இருக்குது, இந்த பையன் நல்ல பையன் அப்படின்ட்டு சொல்கிறது வந்துட்டு என்ன சுட்டு திரிபு.